வணக்கம். காலிஃப்ளவர் பூ மொறு மொறுன்னு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இது ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். இந்த பூவை வந்து தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் ஒரு நிமிஷம் அப்படி போட்டு அப்படியே எடுத்து வச்சுருங்க. ரொம்ப வெந்துட்டுனா ஒரு மாதிரி தொய்வாக கொல கொலன்னு போயிடும். இதில் உள்ள பூச்சி போகிறதுக்கு மட்டும்தான் இதை நம்ம இது பண்ணணும். ரெண்டாவது கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா பிணைஞ்சி விட்டுருங்க. ரெண்டாவது அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் போடுங்க. நான் இந்த இவ்வளோ உப்பு போடுறேன் ஒரு காலிஃப்ளவருக்கு. அதையும் நல்லா பிணைஞ்சிட்டோம். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு அரை எலுமிச்சம்பழம் கட் பண்ணியிருக்கோம். அந்த அரை எலுமிச்சம்பழத்தை அப்படியே அது கூட ஊற்றிக்கலாம். எலுமிச்சம்பழம் போட்டால் குழையவும் செய்யாது, டேஸ்ட்டும் நல்லா புளிப்பு டேஸ்ட்டு சேர்ந்து நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நல்லா பிரட்டி விட்டுருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வத்தத்தூள் இது கூட சேர்த்து போட்டுடலாம். இந்த வத்தத்தூளையும் நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, இதை முக்கி பொரிக்கிற அளவுக்கு போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் லைட்டாக சோடா உப்பு, லைட்டாக சோடா உப்பு கையில் தட்டி போட்டுக்கோங்க, பிறகு அதிகமாயிரும். இது கூட ஒரு வத்தத்தூள், இந்த மாவு கூட கொஞ்சம் வத்தத்தூள் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. இதை இட்லி மாவு பதத்துக்கு அப்படியே கரைச்சிக்கலாம்.
இது எப்படி இந்த பதத்துக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சி வச்சுட்டு என்ன செய்ய போகிறோம்னா, இதில் ஏற்கனவே கொஞ்சம் மசாலா போட்டிருக்கோம். இந்த மசாலா வந்து இந்த கார்ன்ஃப்ளவரோட இது காலிஃப்ளவரோட நல்லா கலந்துட்டு இப்போ இதை ஒன்று ஒன்றா முக்கி முக்கி நம்ம எடுத்து போ போட்டு பொரிக்கணும். இப்போ இந்த கலந்த காலிஃப்ளவரை ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்தாச்சு. ஃப்ரீசர்லேயே வச்சுட்டேன் நான். இப்போ இந்த மாவு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுக்குள்ளே ஒன்று ஒன்றா முக்கி எண்ணெயை சுட வச்சாச்சு. அதில் போட்டுற வேண்டியதான்.
தாத்தா கூட விளையாடு. வா விளையாடுங்க. நீ விளையாடு போ. பால்கோவா அங்கதானே இருக்கு. ஆச்சி புடுங்கிட்டா? முறுக்கு வேணுமா? அம்மா பாத்திரம் விளக்கிட்டு வரேன். அம்மா பிள்ளை கூட விளையாட போமா.
ம்
என்ன வேலை செய்யணும்னு சொல்றாங்க செய்யுமா.
இது கொஞ்சம் வெந்த உடனே எடுக்கணும். இந்த வீடியோவையும் சேர்த்து எல்லாம் போட்டாச்சு.
சுடலைமணி
நல்லா கொஞ்சம் வேகட்டும். வெந்த பிறகு அப்படி பெரட்டி விடுங்க, இல்லைன்னா மசாலா கலண்டுரும்.
அப்பா.